சாவர்கராக மாறிய சவுக்கு சங்கர் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். சில வாரங்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து சவுக்கு சங்கர் மீதான பல கேள்விகளை முன் வச்சார். உடனே அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்களா, இவர் வந்து வயிற்று பிழப்புக்காக அப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருங்காங்க. ஆனால் தற்போது சவுக்கு சங்கர் அவர்களுடைய உண்மை முகம் வெளிவந்திருக்கு. ஓப்பனாக வந்த விஷயத்தை தனது ட்விட்டர் தளத்தில் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பதிவு செய்து இதுதான் நான் வைத்த அந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறதையும் பதிவு செய்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜி ஸ்கொயர் நிறுவனம் குறித்து கடந்த முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தனது ட்விட்டர் வலைதளத்தில் தவறான தகவல்களை பரப்பியதற்காகவும் ஆதன் தமிழ் என்ற யூடியூபில் பேசியதற்காகவும் நிபந்தனையற்ற மன்னிப்பை கேட்டுள்ளார் சவுக்கு சங்கர் அவர்கள். எங்கே தெரியுமா? நீதிமன்றத்தில் அவர் கொடுத்துள்ள மன்னிப்பு கடிதத்தில் ஜி ஸ்கொயர் குறித்து பேசிய கருத்துக்களை டெலிட் செய்துவிட்டதாகவும் இனி அதுபோல் பேச மாட்டேன் எனவும் தேவைப்பட்டால் விளக்க காணொளி கொடுப்பதாகவும் கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களிடம் மன்னிப்பு கேட்க முடியாது என சிறைக்கு சென்ற சவுக்கு சங்கர் இப்போது ஜி ஸ்கொயர் நிறுவனம் குறித்து அவதூறு பரப்பியதற்காக நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுள்ளார். நீதிமன்றத்தில் டெலிட் செய்துவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டு மண்டியிட்ட சவுக்கு சங்கர் டெலிட் செய்யப்பட்ட ட்விட்டுகள் காணொலிகள் எது என்பதை மக்கள் மன்றத்தில் சொல்வாரா? இதன் மூலம் இதுவரை சவுக்கு சங்கர் ஜி ஸ்கொயர் குறித்து பேசிய அவதூறு என நீதிமன்றமே கூறியுள்ளது வெளிப்படையாக தெரிகிறது. ஜி ஸ்கொயர் நிறுவனம் ஆளுங்கட்சியின் பினாமி நிறுவனம் என தவறான தகவல்களை பரப்பிய ஜி ஸ்கொயர் நிறுவனம் மீதான நன்மதிப்பை கெடுக்க பல நிறுவனங்களிடமிருந்து பணம் பெற்றுள்ளார் என்கிற அவர் மீதான குற்றச்சாட்டு இப்பொழுது உண்மையாகிறது. சிறைக்கு போய் வந்த பின் தொடர்ச்சியாக அவர் ஜி ஸ்கொயர் குறித்து தவறான தகவல்களை பரப்பியதன் மூலம் பெற்ற பணத்தை வைத்துதான் எந்த பின்புலமும் இல்லாத சவுக்கு சங்கர் ஐந்து கோடிகளில் நிறுவனமும் இரண்டு கோடிகளில் வீடும் வாங்கியுள்ளார் என்பதை யாராலுமே மறுக்க முடியாது. யாரிடமும் என் கருத்திற்காக மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்ற சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தில் ஒரு தனியார் நிறுவனம் குறித்து பேசியதற்காக நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டது அவர் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. சவுக்கு சங்கரின் மன்னிப்பை தொடர்ந்து நீதிபதி வழக்கை வரும் டிசம்பர் ஒன்றாம் தேதிக்கு மாற்றியுள்ளார். ஜி ஸ்கொயரில் கொடுத்துள்ள வழக்கில் சவுக்கு சங்கர் மீண்டும் சிறை செல்வாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதாவது ஒரு வீரமான ஆள் அப்படின்னு நினச்ச சவுக்கு சங்கர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு சாவர்கர் சங்கராக மாறியிருக்காருங்கிறது தான் மிகவும் காமெடியான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மக்களுக்காக நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிற எல்லாருமே கடைசியாக போய் நிற்கிறது என்ன அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்திருக்கோம். எந்த வகையிலும் மாறாமல் இருக்கக்கூடிய இன்னும் நம் கண்முன்னே தெரியக்கூடிய போராளிகள் எண்ணற்ற தமிழ் தேசியவாதிகள் தெரிகிறாங்க. மக்கள் அதை உணர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். சவுக்கு சங்கர், அதாவது இப்போ வந்து சாவர்கர் சங்கர் அவர் பற்றிய அவருடைய இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.